இதெல்லாம் உனக்கு பழக்கமான சத்தமாக இருக்குதா? மதியம் மூன்று மணி. மீண்டும் நீ பாத்ரூம் நோக்கி யாத்திரை போற மாதிரி எழுந்திருக்க. இரவே இதுக்கு முன்பும் பல முறை எழுந்தே இருக்க. இந்த இடையூறு வெறும் தூக்கத்தை கெடுப்பதோட முடிஞ்சிடல. அடுத்த நாள் உன் உடல் சக்தி, மனத்தெளிவு, உயிர் சக்தி எல்லாத்தையும் இது திருடிடும். இருட்டுல ஒவ்வொரு தடவையும் எழுந்து போறப்போ உன் மனசுல எரிச்சல் ஏறிக்கொண்டே இருக்கும். அப்போ உன் வாழ்க்கை துணை அவன் அவள் கல் மாதிரி உறங்கிக் கொண்டே இருப்பார். நீ மட்டும் மனசுக்குள் ஏன் நான் மட்டும்னு யோசிப்ப. இது வயசு ஆகுறதின் இயல்பா அப்படின்னு நிறைய பேர் நம்புறாங்க. அதுக்கே ஒத்துக்கிட்டு நெடுநாள் சோர்வு, இருட்டுல தடுமாறி விழுந்து விடுமோன்னு பயம், முழு இரவுமே தூங்க முடியாத நிலை, இவையெல்லாம் வாழ்க்கையின் அங்கமாகி விடுறது. ஆனா நான் இங்கே சொல்றது ரொம்ப தெளிவான விஷயம். இப்படி இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உன் தூக்கம் ஒவ்வொரு இரவும் கிழிந்து போகணும். உன் நாள்கள் சோர்வுல கழிஞ்சாகணும்னு நீ ஒத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் டாக்டர் கிரேஸ் பிரெஸ்காட், இருபது ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட மருத்துவர். சிறுநீர் கோப்பு மற்றும் சிறுநீர் மண்டலத்துல என்ன நடக்குது என்பதின் ரகசியங்களை புரிந்து கொள்வதிலே என் வாழ்க்கையையே செலவழிச்சிருக்கேன். உன்னைப் போலவே ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் என் அறைக்குள் வந்திருக்காங்க. தோல்வி, நம்பிக்கையின்மை, சோர்வு எல்லாம் முகத்துல வெளிப்பட தெரிஞ்ச மாதிரி. ஆனா மீண்டும் மீண்டும் நான் அசர வைக்கும் மாற்றங்களை பார்த்திருக்கேன். இன்னைக்கு நான் சொல்றது வந்து ஒரு பொது அறிவுரை கிடையாது. உராலஜி துறையில் நாங்கள் பயன்படுத்துற ஒரு முக்கியமான முறையை, நீரை எப்படி குடிக்கணும் என்பதையும், அதைவிட முக்கியமா எப்ப குடிக்கணும் என்பதையும், இந்த முறையால நீங்க இறுதியாக உங்கள் இரவுகளை மீண்டும் கைப்பற்ற முடியும். இது ரொம்ப எளிமையானது, ரொம்ப தர்க்கபூர்வமானது. ஆனா இதை யாரும் கவனிக்கல. நீங்களே இது தெரியாதது எப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. நானும் சொல்ல போறத கவனமா கேளுங்க. ஏன்னா இது உங்க இரவுகளையே மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையையே மாற்றும் வலிமை கொண்டது. முதல்ல பிரச்சனையின் உண்மையான பரப்பை நீங்க புரிஞ்சுக்கணும். அறுபது வயசியை கடந்த பெரியவர்களில் சுமார் எழுபது சதவீதம் பேர் இரவில் குறைந்தது ஒரு முறை எழுந்து சிறுநீர் கழிப்பாங்க. ரொம்ப பேருக்கு இது ரெண்டு தடவை, மூணு தடவை, இன்னும் அதைவிட கூட இருக்கும். இதுக்கு பெயர் நாக்டூரியா. ஆனா ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும். இது பொதுவா இருக்கும், ஆனா இது சாதாரணம் இல்ல. இது வயசு ஆயிட்டேன்னு வரும் சின்ன விஷயம் கிடையாது. இது இரவில் முழு சத்தத்துல கூவி அழைக்கும் உடலின் எச்சரிக்கை. இதை புறக்கணிக்கிறதின் விளைவுகள் நீ நினைப்பதை விட ரொம்ப மோசம். இருதயத்தோடு, மூளையோடு, உடல் சமநிலையோடு எல்லாத்தோட தொடர்பு உண்டு. நான் இதன் காரணங்களையும் நாங்க நோயாளிகளுக்கு கற்றுக் கொடுக்கும் துல்லியமான முறையையும் இந்த சோர்வூட்டும் சுழற்சியிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் என்பதையும் இறுதியில் சொல்றேன். உங்க இரவுகளையே மாற்றக்கூடிய இறுதி ரகசியம் இருக்கும்.
அமைதியான தோற்று, அதன் மறைந்த ஆபத்துகள். நாங்க நாக்டூரியாவை அமைதியான தொற்றுன்னு சொல்றதற்கு காரணம் இருக்கு. யாரும் இத பேச மாட்டாங்க. அவர்கள் தனியாகவே போராடுறாங்க, சங்கோசத்தோட, தோல்வியோட. ஆனா என் அறைக்கு வர்றவர்களின் உண்மையான கதைகள் எனக்கு தெரியும். மைக்கேல் என்பவர் எழுபத்து இரண்டு வயது, பாட்டிலுக்குள் சிறிய படகுகளை உருவாக்குற ஹாபி வைத்திருந்த தாத்தா. தூக்கமின்மையால கைகுலுக்க ஆரம்பிச்சது. அவரால் அவங்க விருப்பமான வேலையையும் நிறுத்த வேண்டி வந்தது. சூசன், அறுபத்து எட்டு வயது, ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியை. இரவில் பத்ரூம் செல்லும்போது தடுமாறி விழுந்து அவரது இடுப்பு முறிந்து அதன் காரணமாக அவங்க சுய நினைச்ச வாழ்க்கை இட்செல்ஃப் முடங்கி போச்சு. இவை கதைகள் இல்லை, உண்மை. இந்த பிரச்சனை வெறும் சோர்வுக்கு மேல். ஆபத்துகளை நேராக பார்ப்போம். ஒன்று, விழும் அபாயம். இருட்டுல, பாதி தூக்கத்துல உங்க சமநிலை மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கும். பாத்ரூம் வரைக்கும் போற வழி, சிறிய கம்பளம், மேசை மூலை எதுவும் தடையாகி விடலாம். ஒரு விழிப்பு வாழ்க்கையே மாறிவிடும். முக்கியமா வயதானவர்களுக்கு இடுப்பு முறிவு வாழ்க்கையின் கடுமையான திருப்பம். இரண்டாவது, மூளையின் ஆரோக்கியம். ஆழ்ந்த தூக்கம் என்பது விருப்பம் கிடையாது, அது உடலின் கட்டாய தேவையா இருக்கு. அந்த நேரத்துல தான் மூளை தன்னை சுத்தப்படுத்தும், நினைவுகளை ஒழுங்குபடுத்தும். இரவில் தூக்கம் உடைஞ்சிட்டே இருந்தா அந்த சுத்தம் நடைபெறாது. அதன் விளைவு மூளை குழப்பம், கவனம் குறைவு, நினைவுத்திறன் பாதிப்பு, நாட்கள் கடந்து நரம்பு சார்ந்த நோய்களுக்கு அதிக வாய்ப்பு. நீ வயசு ஆகுதுன்னு நினைக்கிறவற்றில் பல உண்மையிலேயே தூக்கமில்லாமைதான். மூன்று, இதயத்தின் சுமை. ஒவ்வொரு தடவையும் திடீர்னு எழுச்சி உடல் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்களை வெளியிடும். இதயம், இரத்த அழுத்தம் எல்லாம் திடீரேற்றம். இரவில் இது பல முறை நடந்தா இதயத்துக்கு கடும் சுமை. நாக்டூரியா கடுமையா இருந்தா அதனோடு உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளுக்கும் தொடர்பு இருக்கு. நான்காவது, உளச்சுமை. நெடுநாள் சோர்வு மகிழ்ச்சியையே பறித்துவிடும். எரிச்சல், கவலை, மனச்சோர்வு இவை எல்லாமே வந்துவிடும். உனக்கு பிடிச்ச விஷயங்களிலிருந்து நீ தூரமா போய் விடுவ. சோர்வின் சுழற்சியில் சிக்கிக் கொள்கிறாய். நீ இருந்த நீ மறைந்து விடுறாய். இது ஏன் வயசு ஆக ஆக நடக்குது? காரணங்கள் மூன்று. ஒன்று, எதிர் சிறுநீர் ஹார்மோன் ஏ டி எச் இரவில் குறைவு. ஏடிஎச் தான் சிறுநீரகங்களுக்கு இரவில் மெதுவா வேலை பண்ணுங்கன்னு சொல்ற ஹார்மோன். அது குறையறதால சிறுநீர் தொழிற்சாலை முழு வேகத்துல ஓடிடும். இரண்டு, சிறுநீர்ப்பை கொள்ளளவு குறைவு. மூன்றாவது, உடம்பில் இருக்கும் திரவம் மீள்பகிர்வு. காலை கால்களில் வீக்கம் இருந்தால் அது மறைந்திடாது. இரவில் படுத்தால் அந்த நீர் இரத்த நாளங்களில் சேர்ந்து பின்னாடி சிறுநீராக மாறி சில மணி நேரத்துக்குள்ள எழுப்பிடும். இப்போ பிரச்சனையின் ஆழத்தையும் அறிவியல் காரணங்களையும் நீ புரிஞ்சிட்ட.
இப்போ தவறான நம்பிக்கைகளை உடைக்கலாம். தவறான நம்பிக்கைகள். மித் ஒன்று, இரவில் எழுந்து போகாம இருக்க நான் நாள் முழுக்க தண்ணி குறைச்சு குடிப்பேன். இது மக்கள் அதிகமா செய்யும் மிகப்பெரிய தவறு. குறைவு குடிச்சா குறைவு சிறுநீர் வரும் லாஜிக்கா தோணும். ஆனா உடல் அப்படி வேலை செய்யாது. நாளை முழுக்க தண்ணி குறைச்சு குடிச்சா சிறுநீர் அதிக க்னோங்டு ஆகி அது சிறுநீர்ப்பை சுவற்றை தூண்டும். காயத்தில எலுமிச்சை பிழிஞ்ச மாதிரி. இதனால் தவறான சிக்னல்கள் வரும், உடனே போ நோ ஈவன் ஹாஃப் ஃபுல் இலிருந்து. மேலும் பிற்பகல் தாகத்தால் நீ தண்ணி குடிக்கும்போது உடல் அதை ஒரே நேரத்திலே செயல்படுத்தும். அதுவும் பெரும்பாலும் இரவில். நாளில் குறைவா குடிப்பது இரவில் அதிகமா எழுப்பும். மித் இரண்டு, எனக்கு இயற்கையாதே சிறிய பிளாடர் தான். சிலருக்கு கொள்ளளவு சிறியதா இருக்கலாம். ஆனா நாக்டூரியாவின் பெரும்பாலான காரணம் பை அல்ல, சிறுநீர் தொழிற்சாலை இரவில் அதிக வேகத்துல வேலை செய்வதுதான். அதுக்கு காரணம் ஏடிஎச் குறைவு பிளஸ் கால்களில் இருந்த நீர் இரவில் மேலே வருவது. பெரிய பை இருந்தாலும் சிறுநீர் தொடர்ந்து உற்பத்தி ஆகிட்டு இருந்தா எழுந்தே ஆக வேண்டும். சிறிய பைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அது உண்மையான காரணத்தை பிடிக்க விடாது. அது நீ வாழ்நாள் முழுக்க ஒத்துக்க வேண்டிய விஷயம் இல்லை. மித் மூன்று, ஒரு கண்ணாடி வைன் பீர் குடிச்சா நான் ரிலாக்ஸ் ஆகி தூக்கம் வரும். இது ரொம்ப ஆபத்தான நம்பிக்கை. ஆல்கஹால் முதல்ல தூக்கம் வர மாதிரி தோறும். ஆனா அது தூக்கத்தை முற்றிலும் கெடுக்கும், சிறுநீர் பிரச்சனையை மேலும் மோசமாக்கும். ஆல்கஹால் ஒரு சக்தி வாய்ந்த நீர்த்தள்ளி. அதே நேரத்துல ஏடிஎஸ் ஹார்மோனையும் திடீர்னு குறைக்கிறது. அதனால் நீ இரவுக்கு பக்கமா ஆல்கஹால் குடிச்சா நீ ரெண்டு பிரச்சனைகளையும் உண்டாக்குற. ஒன்று, உடம்புக்குள் திரவம் சேர்க்கிற. இரண்டு, அதே நேரத்துல இரவில் சிறுநீர் உற்பத்தியை குறைச்சுவன்னு சொல்லுற பிரேக்கை ஆஃப் பண்ற. இது நாக்டூரியாவுக்கான முழு ரெசிபி. மேலும் ஆல்கஹால் தூக்கத்தையும் நடுவில் உடைக்கிறது. அதே நேரத்தில் பிளாடரும் போதும்னு சொல்லும். இரவு நேரத்துல ஆல்கஹாலை தவிர்ப்பது நீ செய்யக்கூடிய சிறந்த மாற்றங்களில் ஒன்று. இப்போ எந்த விஷயம் வேலை செய்வதில்ல என்பதை நீ புரிஞ்சிட்ட. அதுவே ஒரு பெரிய முன்னேற்றம். நீ தரையை சுத்தம் பண்ணிட்ட. இப்போ உண்மையிலே வேலை செய்யற முறைக்கு தயாரா? புத்திசாலித்தனமான நீர்ப்பான முறை இதுதான் நம்ம உரையாடலின் மையம். இந்த முறையே எண்ணற்ற நோயாளிகளுக்கு மீண்டும் தூக்கத்தை திருப்பிக் கொடுத்தது. குறைவு குடிக்கவும் என்பதை களைந்திடுங்க. புதிய மந்திரம், புத்திசாலியா குடிங்க. ஏஎஸ்ஐஎம் முறை என்பது நினைவில் வைத்துக்கொள்ள எளிய ஐந்து படிகள் கொண்ட ஒரு யுத்த திட்டம். ஏஎஸ்ஐஎம் என்பதன் விரிவுரை adjust, soften, stop, integrate, manage. ஒவ்வொரு படியையும் பார்க்கலாம். அதுக்கு பிறகு இது பிழையில்லாத முறையா வேலை செய்ய இரண்டு கூடுதல் திறக்குறிகளை சொல்றேன். படி ஒன்று, ஏ, அட்ஜஸ்ட் your hydration. உன் நீர்ப்பானத்தை சரி செய். காலை நேரத்திலேயே அதிகமா குடிக்க.
இந்த முறையின் அடிப்படை, நாள் பாதியிலேயே உன் தினசரி நீரளவின் எழுபத்தைந்து சதவீதம் முடிச்சிருக்கணும். எப்படி செய்யறது? எழுந்ததும் ஒரு இரண்டு நல்ல கண்ணாடி தண்ணி குடிங்க. காலை முழுக்க அருகில் ஒரு பாட்டில் வச்சுக்கிட்டு சிறு சிறு குடிவாங்க. தாகத்துக்கு காத்திருந்தா தாமதம். தாகம் வந்திருப்பதுதானே உடல் ஏற்கனவே உலர்ந்திருக்கிற சின்னம். மதிய சாப்பாட்டுடன் இன்னொரு கண்ணாடி. இப்படி செய்தால் உன் சிறுநீரகங்களுக்கு நாள் முழுக்க நேரம் இருக்கும். உடல் எழுந்து நடக்கிற நேரமே இது செயல்படும். மாலை நான்கு மணிக்கு முன்னே நீ உடலை முழுமையாக ஹைட்ரேட் பண்ணி இருப்ப. அதுக்கு பிறகு நைட் ரெடியா ஆகலாம். படி இரண்டு எஸ். மெதுவா இறங்கும் நிலைக்கு கொண்டு போ. நான்கு மணிக்கு பிறகு தண்ணிய திடீர்னு நிறுத்தக்கூடாது. இது லாண்டிங் பேஸ். அந்த நேரத்திலிருந்து டின்னர் வரைக்கும் தண்ணி குறைச்சுக்கோங்க. தாகம் இருந்தா அரை கண்ணாடி போதும். டின்னர் ரொம்ப முக்கியம். படுக்க நேரத்துக்கு குறைந்தது மூன்று மணி நேரம் முன்னாடி டின்னர் முடிஞ்சிருக்கணும். டின்னர் போது சாப்பாடு கழிக்க உதவ மாதிரி கொஞ்சம் குடிக்கலாம். சில சொட்டு போதும். ஒரு முழு கண்ணாடி வேண்டாம். இந்த மெதுவான குறைப்பு உடலுக்கு இரவில் சிறுநீர் உற்பத்தியை குறைச்சு வைன்னு சொல்ற சிக்னல். படி மூன்று எஸ். ஸ்டாப் இன் டைம், புனிதமான மண்டலம். இது மிக கடுமையானதும் மிக முக்கியமான படியும். படுக்க நேரத்திற்கு இரண்டு மணி நேரம் முன்னாடி எந்த விதமான திரவமும் முழுமையாக நிறுத்தம். நீ பத்து மணிக்கு படுக்குறியா அப்படின்னா எட்டு மணிக்கே கடைசி சொட்டு. எந்த காரணத்திற்கும் விதிவிலக்கு இல்லை. இந்த ரெண்டு மணி நேரமே உன் சிறுநீரகங்கள் இறுதி பரிசோதனை செய்து கடைசி சிறுநீரை பையிலே அனுப்புற நேரம். இந்த ரெண்டு மணிக்குள்ள நீ குடிச்சா படுக்கும்போது சிறுநீரகங்கள் ஓவர் டிரைவ்ல போயிடும். அதன் விளைவு இரவு ஒன்று அல்லது இரண்டு மணிக்கு திடீர்னு எழுந்து போக வேண்டி வரும். வாய் உலர்ந்தால் வாய கழுவுங்க, விழுங்காதீங்க. அல்லது ஒரு சிறிய சொட்டு குடிங்க. ஆனா கண்ணாடி குடிக்கக்கூடாது. இது புனித விதி. ஏஎஸ்ஐஎம் முறை இவ்வளவுதான். ஆனா இப்போ வரும் இரண்டு கூடுதல் திறக்குறிகள் இந்த முறையை இன்னும் வலுவாக்கும். படி நான்கு ஐ ஒருங்கிணைத்து உறிஞ்ச உதவி. ஹைட்ரேஷன் என்பது வெறும் தண்ணி குடிப்பது இல்ல. அந்த தண்ணி செல்களுக்குள் புகணும். இதுக்கு உதவுவது எலக்ட்ரோலைட்டுகள். காலை முதல் கண்ணாடி தண்ணிக்குள் சற்று தூள் அளவு கடலுப்புச் சத்து, கொஞ்சம் எலுமிச்சை சாறு, உப்பு, சோடியம், எலுமிச்சை பது பொட்டாசியம். இது காலை நீர்ப்பானத்தை ரொம்ப பயனுள்ளதாக்கும். இதனால் பிற்பகலில் தாகமும் குறையும். படி ஐந்து M manage your dinner dinner உங்க தூக்கத்தை ஸ்போட்டாஜ் செய்யாதபடி கட்டுப்படுத்த. இரவு உணவு நீ குடிப்பதுக்கும் சமமா முக்கியம். டின்னரில் தவிர்க்க வேண்டியது காரமான அல்லது புளிப்பான உணவு, பிளாடரை தூண்டும் அதிக சர்க்கரை, வெறும் கார்போஹைட்ரேட்டுகள் சிறுநீர் அதிகப்படுத்தும். அதிக நீர் உள்ள உணவுகள், சூப், தர்பூசணி, வெள்ளரிக்காய் போன்றவை. Chocolate, caffeine, bladder stimulants, coffee, tea, குளிர்பானங்கள் முற்றிலும் வேண்டாம். சிறந்த டின்னர் புரதம் பிளஸ் சமைத்த காய்கறிகள். இது சர்க்கரை நிலைநிலையை பாதுகாக்கும், உடலை சுமக்காது. இதுதான் முழு ஏசிம் முறை. மந்திரம் கிடையாது, இது அறிவியலை பயன்படுத்துறது. துணை தொழில்நுட்பங்கள் இதை இன்னும் வலுப்படுத்த. ஏசிம் முறை என்ஜின் என்றால் இந்த தொழில்நுட்பங்கள் அதன் சிறந்த டயர்களைப் போல. துணை தொழில்நுட்பம் ஒன்று, டபிள்யூ வாய்டிங். பையை முழுமையாக காலி செய். படுக்க முன் போய் இருபது நிமிஷத்துல மீண்டும் போகணுமா தோணி இருக்கா? அது பை முழுதாய் காலியாகலன்னு அர்த்தம். டபுள் வாய்டிங் ஒன்று, படுக்கப் போறதுக்கு முன் சிறுநீர் கழி. இரண்டு, ஆண்களும் உட்கார்ந்து செய்யணும். பெல்விக் ஃப்ளோர் நன்றாக ரிலாக்ஸ் ஆகும். மூன்று, முடிச்சதும் எழுந்து விடாதீங்க. த்ரீ, முப்பது முதல் அறுபது வினாடி காத்திரு. ஐந்து, சற்று முன் நிமிர்ந்து விலகி மீண்டும் முயற்சி பண்ணு. அதிகமாகவே கொஞ்சம் கூட வரும். அந்த கொஞ்சம் கூட இரவில் மூன்று மணிக்கு எழுப்புறதுக்கும் முழு இரவும் தூங்குவதுக்கும் என்டையர் டிஃபரன்ஸ். இதை உன் இரவு வழக்கமாக்குங்க. துணை தொழில்நுட்பம் இரண்டு, கிராவிட்டி எலிவேட்டர். கால்களிலிருந்து திரவத்தை முன்கூட்டியே மேலே வரச் செய்தல். கால்களில் நாளை முழுக்க சேரும் நீரை நாம முன்பே மேலே அனுப்பலாம். படுக்க நேரத்துக்கு ஒன்று அல்லது இரண்டு மணி நேரம் முன்னே கால்களை இதய உயரத்துக்கு மேலே தூக்கி வை. தலையணை மீது, சோஃபாவில் அல்லது படுக்கையில். இது கவர்ச்சி உதவி. அருகில் படுத்தப்போ நடக்க வேண்டியதை முன்னரே நடக்க வைக்கும். சிறுநீரகங்கள் அதை செயல்படுத்தும். டபுள் வாய்டிங் செய்யும் போது நீக்கிடுவ. இப்படி நீக்கிட்டால் இரவில் பிளாடரை அது தொந்தரவு செய்யாது. நாளை முழுக்க காம்ப்ரஷன் சாக்ஸ் போட்டாலும் நல்ல பயன். துணை தொழில்நுட்பம் மூன்று, உப்பு கட்டுப்பாடு. காலை கொடுத்த நுண்ணளவு உப்பு உதவுமே தவிர மொத்த உணவு உப்பை அதிகப்படுத்தினால் பெரும் பிரச்சனை. அதிக உப்பு ஷாய்ஸ் உடல் அதை போ காரமா செய்ய நீரை தக்க வைத்துக் கொள்ளும். தாகம் அதிகம், அதனால் நீரையும் அதிகமா குடிப்பீங்க. மேலும் உப்பை பிரிக்க சிறுநீரகங்களுக்கு இரட்டிப்பு வேலை. அதற்கும் தண்ணி தேவை, அதுவே சிறுநீராக மாறும். ப்ராசஸ் செய்யப்பட்ட உணவு, ready meals, all salt traps. வீட்டிலே சமைத்தால் கட்டுப்பாடு நம்ம கையில். உப்பை குறைப்பது பிளாடருக்கும் இரத்த அழுத்தத்துக்கும் பயன். நாம இப்போ நாக்டூரியாவை ஒரு சின்ன தொல்லை அல்ல, ஒரு வாழ்க்கை திருடன்னு வெளிப்படுத்திட்டோம். உன்னை அடிமையாக்கிய தவறான நம்பிக்கைகளை உடைத்தோம். அசிம் முறை மற்றும் அதன் துணை முறைகளை உன்கிட்ட கொடுத்தேன். மைகேல் படகு மாடல் பில்டர் நினைவிருக்கா? இரண்டு வாரம் இந்த முறையை பின்பற்றிய பிறகு அவன் எனக்கு ஃபோன் பண்ணினார். அவனோட குரல் மாற்றமாக இருந்தது. டாக்டர், நேத்து நான் ஏழு மணி நேரம் ஒரே தடவை தூங்கினேன். ஏழு மணி நேரம். இந்த உணர்ச்சி நான் எப்போ அனுபவித்தேன்னு கூட நினைவில்ல.
இன்னைக்கு காலை என் கைகள் குலுங்கல. நான் திரும்ப என் ஒர்க் ஷாப்ல இருக்கேன். நான் தூக்கம் மட்டுமில்லை, நான் வாழ்ந்திருப்பது போல இருக்கு. இந்த மாற்றம் உனக்கும் முடியும். அது இன்று இரவிலிருந்து ஆரம்பமாகலாம். உன் செயல் திட்டம்: காலை அதிக ஹைட்ரேஷன், நான்கு மணிக்குள் எழுபத்தைந்து சதவீதம். பிற்பகல் மெதுவாக குறை. இரவு இரண்டு மணி நேர புனித மண்டலம், ஒரு சொட்டு திரவமும் இல்லை. ஆதரவு: டபுள் வொய்டிங், கால்கள் உயர்த்தல், உப்புக் கட்டுப்பாடு. உன்கிட்ட அறிவும் இருக்கு, கருவிகளும் இருக்கு. உன் இரவுகளை மாற்றுற சக்தியும் உன் கையில்தான். இது உனக்கு பயன் கொடுத்திருந்தா என்னிடம் மூன்று சாதாரண வேண்டுகோள்கள். ஒன்று, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அது இதே பிரச்சனையால் அவதிப்படுறவர்களிடம் சென்று சேரும். இரண்டு, Subscribe பண்ணுங்க, பிற உயிர்காக்கும் ஆரோக்கிய குறிப்புகளை தவற விடாம இருக்க. மூணு, இது ரொம்ப முக்கியம். இப்போ உடனே கமெண்ட்ல நீ இரவில் எத்தனை தடவை எழுந்து போறேன்னு எழுதுங்க. எண் மட்டும். இங்கே சங்கோசம் இல்ல. நீங்க எதிர்கொள்றத நல்லா புரிஞ்ச ஒரு சமூகம் தான் இங்க இருக்கிறது. நீ அதை எழுதினாலே நீ உன் பிரச்சனையை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதோட மற்றவர்களுக்கும் நாம் மட்டும் இல்லைன்னு நம்பிக்கை கிடைக்கும். உங்க நேரத்துக்கும் நம்பிக்கைக்கும் நன்றி. இப்போ சென்னு பல வருடங்களில் கிடைக்காத அந்த சிறந்த தூக்கத்துக்கு தயாராகுங்க. அதை நீங்க நிச்சயமாக பெற தகுதியானவர்தான்.